உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம். வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவை மாநகராட்சியின் 100% சொத்து வரி நீட்டிப்பை கண்டித்து திமுக தலைமையில் தோழமை கட்சியினருடன் இணைந்து செப்டம்பர் 27ஆம் தேதி கோவையில் முழு அடைப்பு போராட்டம். மாநகர மாவட்ட பொறுப்பாளர் நா. கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் நடைபெற்ற தோழமை கட்சிகளின் ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானம். கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா. கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் கோவை டாடாபாத்தில் உள்ள மாவட்ட திமுக அலுவலகத்தில் தோழமை கட்சி தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கோவை மாநகராட்சியில் மக்களை பெரிதும் பாதிக்கின்ற வகையிலே உயர்த்திய 100% சொத்து வரியை உயர்வை ரத்து செய்ய கோரியும், கோவை மாநகராட்சி நிர்வாகம் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த சூயஸ் எனும் தனியார் நிறுவனத்திற்கு வழங்கியுள்ள குடிநீர் பராமரிப்பு ஒப்பந்தத்தை தமிழக அரசும் கோவை மாநகராட்சியும் ரத்து செய்ய கோரியும் வலியுறுத்தி செப்டம்பர் 27ஆம் தேதி கோவையில் முழு அடைப்பு போராட்டம் நடத்துவது, முன்னதாக 16ஆம் தேதி முதல் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வட்ட அளவில் கூட்டங்கள் நடத்துவது மற்றும் தோழமை கட்சி தலைவர்கள் நிர்வாகிகள் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள அனைத்து நிறுவனங்களின் கூட்டமைப்பு நிர்வாகிகளை சந்தித்து போராட்டத்திற்கு ஆதரவு திரட்டுவது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தின் இறுதியில் மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் நா. கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், கோவை மாநகராட்சியில் பொதுமக்களை பாதிக்கும் வகையில் 100% வரி உயர்வை ஏற்றியுள்ளனர். ஆனால் கோவை மாநகராட்சி பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகளை பூர்த்தி செய்யவில்லை. குப்பைகள் மாநகராட்சி முழுவதும் மலைபோல் தேங்கி கிடக்கிறது. சுகாதார சீர்கேட்டின் புகலிடமாக கோவை மாநகராட்சி திகழ்கிறது. இப்படி இருக்க 100% வரி உயர்வு என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றவர், இந்த வரி உயர்வை ரத்து செய்ய வேண்டும். கோவை மாநகராட்சியின் குடிநீர் விநியோகத்தை வெளிநாட்டு நிறுவனமான சூயஸ் நிறுவனத்திற்கு 26 ஆண்டுகளுக்கு 3150 கோடிக்கு டெண்டர் விடப்பட்டுள்ளதை ரத்து செய்ய வலியுறுத்தியும், வரும் செப்டம்பர் 27ஆம் தேதி கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் முழு கடையடைப்பு போராட்டம் மற்றும் மறியல் போராட்டங்கள் நடத்துவது என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும், இவற்றை ரத்து செய்யாவிட்டால் தோழமை கட்சிகளுடன் இணைந்து தொடர் போராட்டங்கள் நடத்தப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்தார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் நா. பழனிசாமி, கோவை புறநகர் தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் தென்றல் செல்வராஜ், பொறுப்புக்குழு உறுப்பினர் நாச்சிமுத்து, வர்த்தக அணி துணை அமைப்பாளர் முன்னாள் councillor doctor Mariselvan, Kovai MP PR Natarajan, Congress கட்சியின் மாநில தலைவர் மயூரா ஜெயக்குமார், மதிமுக மாவட்ட செயலாளர் RR Mohankumar, Marxist communist கட்சியின் மாவட்ட செயலாளர் வே. ராமமூர்த்தி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எம். ஆறுமுகம் ExMLA, கோமா தேகா மாவட்ட செயலாளர்கள் பிரேம் தனபால், தீகா Sitrarasu, Indian Union Muslim League Mohammed Basheer, மனிதநேய மக்கள் கட்சியின் ஜெம் பாபு, தாபே தீகா பொதுச் செயலாளர் கோவை ராமகிருஷ்ணன், ஆதித்தமிழர் பேரவை கா. இனியவன், இந்திய ஜனநாயக கட்சியின் சிவா மற்றும் கழக நிர்வாகிகள், தோழமை கட்சிகளின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உள்ளாட்சி அரசு செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து பெல் பட்டனையும் பிரஸ் செய்யுங்கள்.